புது வருஷம் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் எடுத்திருக்கீங்க.
2026ல ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் ஈரோடு மார்க்கெட் ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட்டா அமைச்சிங்க. இந்த வாரம் மாடு எடுத்திருக்கலாங்கண்ணா. விலைக்கு இருந்துச்சுங்க மாடு ஒரு 10,000, 15,000, 20,000 வரைக்கும் கூட கம்மியா இருந்துச்சுங்கண்ணா.
நாங்கள் ஒரு 20க்குள்ள கேட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
20க்குள்ள கேட்டீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க.
நாங்கள் மொரப்பூர் பக்கங்க.
மொரப்பூர் பக்கம்.
ஆமா.
ஸோ அதுல ஒரு மாடு, இதுல ஒரு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்ல?
வச்சிருங்க, வீட்டில் ஒரு அஞ்சு மாடு இருக்கு.
மார்க்கெட்லயே அவருக்கு வந்தவருக்கு ஒரு அஞ்சு ரவுண்டுல இருந்து 10 ரவுண்டு சுத்தி பார்த்து அவருக்கு பிடிச்சா மட்டும்தான் எடுத்து கொடுத்துப்பேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரையும் வற்புறுத்த மாட்டேன். நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவேன், இது படி பாருன்னா. அது இல்லாம அவரோட சாய்ஸை விட்டுருவேன். ஓகே.
மாட்டு சந்தை நல்லா இருக்கு. சிறப்பாக நான் பார்த்தோம். ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் இதில் வந்துட்டு இருக்காரு. நாங்கள் லைவ் கூட பார்த்துட்டு இருப்போம்.
Okay, okay.
அதை ஃபோன் பண்ணி நேத்து சாயங்காலம் பண்ணியிருந்தோம். அதை கான்டாக்ட் பண்ணி வந்தோமுங்க. ஃபோன் பண்ணியிருந்தா வர சொன்னாருங்க. அதெல்லாம் வந்தோம்.
சரி.
பரவாயில்லைங்க. அண்ணன் நம்ம அவர் தோதுக்கு, நம்ம எங்கள் தோதுக்கு வாங்கி நல்லா ரெண்டு மூணு ரவுண்டு உள்ள போய் நல்லா வாங்கி கொடுத்தாருங்க. பரவாயில்ல.
எடுத்திருக்கீங்களா?
ஆ, ஒரு மாடு தான் எடுத்துருக்கோம்.
ஏற்கனவே வச்சிருக்கீங்களா இல்ல இதுதான்?
ஆ, மாடு இருக்கு, ரெண்டு மாடு இருக்கு.
Okay, okay. அண்ணா எப்படி தெரியும்?
அண்ணா ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல பார்த்தோம்.
எப்படி எடுத்து கொடுக்குறாரு?
ஆ, நல்லா எடுத்து கொடுக்குறாரு.
நல்லா எடுத்து கொடுக்குறா. ஓகே, ஓகேண்ணா. என்ன கறவையில் கேட்டீங்க நீங்க?
அண்ணா, கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாதிரி கேட்டேங்களா.
20 லிட்டருக்கு மேலே கேட்டீங்க.
இல்லவா?
நான் இப்போ ரெண்டு மாடு வந்து அண்ணா எடுத்திருக்காரா?
அண்ணா தான் எடுத்திருக்காருங்க.
நமக்கு ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
அஞ்சு மாடு இருக்குண்ணா.
எல்லாம் எத்தனை வருஷம் வளர்த்துட்டு இருக்கீங்க மாடு?
நாங்கள் ஒரு 6-7 வருஷமா வச்சிருக்கோம்ண்ணா.
6-7 வருஷம். எல்லாம் ஃபார்மா இல்லை வீட்டு நார்மல்?
இல்லை, வீட்டு நார்மல்.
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 அதுங்களும் எப்படி கறவை இருக்குங்க?
அதெல்லாம் ஒரு 7 டு 8 லிட்டர் கறக்கும்ண்ணா.
7, 8.
ஆமாம்.
ஸோ இந்த கருங்கல்பாளையம் சந்தை இதுதான் ஃபர்ஸ்ட் ஏற்கனவே எப்படி இருக்கு மாட்டு சந்தையில இங்க வந்து?
இதை ஃபர்ஸ்ட் வந்துருக்குண்ணா. மாட்டு சந்தை நல்லா இருக்கு. சிறப்பாக நான் பார்த்தோம். ஏற்கனவே ஃபேஸ்புக்கில் இதில் வந்துட்டு இருக்காரு. நாங்கள் லைவ் கூட பார்த்துட்டு இருப்போம்.
Okay, okay.
அதை ஃபோன் பண்ணி நேத்து சாயங்காலம் பண்ணியிருந்தோம். அதை கான்டாக்ட் பண்ணி வந்தோமுங்க. ஃபோன் பண்ணியிருந்தா வர சொன்னாருங்க. அதெல்லாம் வந்தோம்.
Okay, okay. So எப்படி வந்து கறவை கேட்டீங்க நீங்க? சொல்ல போனா நீங்களே செலக்ட் பண்ணிட்டீங்க. நீங்க வந்து என்ன கறவையில வந்து?
நாங்கள் ஒரு 10, 12 எதிர்பார்த்தோமுங்க.
10, 12.
ஆ, நேரத்துக்கு,
நேரத்துக்கு. Okay, okay.
ரெண்டு நேரம் 20.
20 லிட்டர், ஒரு நாளைக்கு 20 லிட்டர். டைம் பண்ணோம்.
Okay, okay. So ரெண்டுமே தலை சீத்தா இல்ல ரெண்டாவது ஈத்தாண்ணா?
ரெண்டாவது ஈத்து, ரெண்டாவது.
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது.
Okay, okay. நம்ம எந்த ஊரு?
நாங்கள் ஒட்டன்சத்திரங்க.
ஒட்டன்சத்திரம்.
ஒட்டன்சத்திரத்துலேருந்து அம்புலிக்கு.
எவ்வளவு நேரத்துல வந்தீங்க?
நாங்கள் நைட்டு 10 மணிக்கு கிளம்பி இங்கே அதிகாலை 3 மணிக்கு வந்துட்டோம்.
3 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
அண்ணன் வந்து கூப்பிட்டாரு, 3 மணிக்கே கால் பண்ணிட்டோம்.
Okay, okay. எப்படி விலைக்கு பரவாயில்லையா? எப்படி இருந்துச்சு?
பரவாயில்லைங்க. அண்ணன் நம்ம அவர் தோதுக்கு, நம்ம எங்கள் தோதுக்கு வாங்கி நல்லா ரெண்டு மூணு ரவுண்டு உள்ள போய் நல்லா வாங்கி கொடுத்தாருங்க. பரவாயில்ல.
Okay, okay. நீங்க மட்டும் தான் வந்தீங்களா?
நானும் இன்னொருத்தர் வந்திருக்கோங்க.
ஓகே. வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களா இல்ல?
வண்டி வந்துட்டு இருக்குங்க. நம்ம வண்டி இருக்குங்க.
ஸோ அங்கே தான் வர வச்சிருக்கீங்க?
வர வச்சிருக்கு, வர வச்சிருக்கு.
மாடு எடுத்துட்டு வர சொல்லியிருக்கீங்க.
ஆ, வண்டி 4 மணி வந்துட்டு இருக்குங்க. ஆல்ரெடி வந்துருக்கு, டைம் பண்ண அரை மணி நேரத்துல.
உங்க பேரு?
என் பேர் குமாருங்க.
ஓகே, நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
ஓகே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
புது வருஷம் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் எடுத்திருக்கீங்க.
2026ல ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கோம். அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் ஈரோடு மார்க்கெட் ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட் அமைச்சிங்க. நம்ம வந்தவங்களுக்கு திருப்தி எடுத்துருச்சுங்கண்ணா. வந்த கஸ்டமர் மீடியமா தான் வந்திருந்தாங்க. ஏன்னா புது வருஷன்ற வரைக்கும் அவங்களுக்கு தனி பர்சனல் விஷயம் இருக்குங்க. அளவா வந்த வரைக்கும் நம்ம வந்தவங்களுக்கு எல்லாமே திருப்தி எடுத்திருக்கோம். நம்ம வந்தவங்க எல்லாமே ஒரு பட்ஜெட் வைஸ்ல வந்தாங்க. நல்லா கறவைத்தன்மையில இருக்கிற மாதிரி வந்தாங்க. வந்தவங்களுக்கு அவங்க திருப்தியா அவங்களுக்கு விலைக்கு இருக்கிற தகுந்த மாதிரி கறவையில இருக்கிற தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஸோ 2026ல எப்படி இருக்கு மார்க்கெட் ரேட்டு?
2026ல இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு ரொம்ப மீடியமா தான் இருந்துச்சுங்க. ஏன்னா மாடோட வரத்து அதிகமா வந்துட்டு இருக்குது.
ஓகே.
நீங்களே பார்த்தா ஒன்றும் தெரியும், ஒன்றும் மாடு வரத்து வந்துட்டு தான் இருக்குதுங்க. கொஞ்சம் வியாபாரமும் கொஞ்சம் மீடியமா தான் இருந்துச்சுங்கண்ணா. ஒன்றும் நம்ம ஃபாஸ்ட்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோன்னு சொல்ல முடியாது. இந்த வாரம் மாடு எடுத்திருக்கலாங்கண்ணா. விலைக்கு இருந்துச்சுங்க. மாடு ஒரு 10,000, 15,000, 20,000 வரைக்கும் கூட கம்மியா இருந்துச்சுங்க. இல்ல வீடியோ காசு நான் சொல்ல மாட்டேன்.
உண்மையில குறைஞ்சிட்டு இருக்கா எப்படின்னா?
என்னைக்குமே நம்மளுடைய பேச்சு எப்பவுமே தெளிவா இருக்கும். நான் 10,000, 15,000, 20,000 எதை வச்சு சொல்றேன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் மடி அதிகமா இருக்கிற மாடு எப்பயுமே கொஞ்சம் ரேட் அதிகமா தான் இருக்குங்க. வந்து வர கஸ்டமர் வந்து என்ன கேட்கறாங்களோ அதை தான் நம்ம எடுத்து கொடுக்க முடியும். அவங்களும் ஒரு 10 நாள் 20 நாள் டைம் இருக்கிற மாதிரி நம்ம இடத்துக்கு போய் செட் ஆகட்டுங்க. இப்ப கண்ணு மாடா எடுத்துட்டு போயிட்டா உடனே பால் கறக்கணும். இப்ப நம்ம அது கொஞ்சம் எதனா ரெடி ஆகலன்னா கூட அதுக்கு நம்ம மெடிக்கல் ப்ராப்ளம் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் மாடு டவுன் ஆகி போயிடும். ஒரு இடத்துக்கு செட் ஆகலாம், ஒன்று ரெண்டு செட் ஆயிருங்க. ஒன்று ரெண்டு செட் ஆகலன்னா அதுக்கு என்ன பண்றதுங்க? அதனால நமக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்கிற மாதிரி எடுத்தோம்னா அந்த செனையிலே கொஞ்சம் செட் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல போயிட்டு அந்த கிளைமேட் அடாப்ட், அந்த தீனி அடாப்ட், அந்த கிரீன் ஹோல்டரு, ட்ரை ஃபுட்டு எல்லாமே அடாப்ட் ஆகுறதுனா நம்ம கண்ணு போடுறப்ப கொஞ்சம் ஹை மில்க்ல போயிடலாம்னு சொல்லி அது மாதிரி எடுத்திருக்குங்க.
ஸோ சொல்லப்போனால் மாஸ்க் வந்து ஒன்று ரெண்டு தான் வந்து ரெடி ஸ்டேஜில் எடுக்கிறீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ரேஞ்சில்.
நம்ம குட்டி மாடே மேக்சிமம் எடுக்கிறது இல்லைங்க.
ஆ
நம்ம வர கஸ்டமரும் குட்டி மாடு கேட்கறது இல்ல.
ஆ
அப்படியே குட்டி மாடு கேட்டாலும் இளங்கரவே தான் பார்த்து எடுத்து கொடுக்கணும். ஒன்று ரெண்டு தாங்க.
ம்
20 நாள், 15 நாள், 10 நாள், 30 நாள், 2 மாசம் டைம் இருக்கிற கூட கேட்கறாங்க.
ம்
நான் வீடியோ காசு நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு 10,000 20,000 கம்மியா இருக்குதுன்னு.
ம்
அது என்ன நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு நல்ல மாடு எப்பயுமே நல்ல விலை விற்கிங்க.
ம்
ஒரு மாசம் 1.5 மாசம் டைம் இருக்கிறது வந்து அந்த மாதிரி மாடு வாங்குறவங்க வந்து பார்ட்டி கம்மியா வந்திருக்காங்க.
ம் ம்
அது மாதிரி மாடு வாங்குறவங்க கொஞ்சம் கர்நாடகா அந்த
இப்போ நமக்கு வந்து ஒரு மாதம் வந்து 1.5 மாதம் தான் நமக்கு விலை கிடைக்குமா எப்படின்னா?
நான் எப்பயுமே விலை கம்மியா இருக்குண்ணா. விலை கம்மின்னா பாதி விலைக்குலாம் கிடைக்காதுங்க.
ம் ஆ
இந்த ரஃப் மாடிக்கு ஒரு 20,000 கம்மி எடுக்கலாங்கண்ணா.
ஏன்னா ரெடி ஸ்டேஜ்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஆமா, இப்போ 1 லட்ச ரூபா மாடு விற்கிதுன்னா ஒரு 80 ரூபாய்க்கு எடுக்கலாங்க.
ம்
1.20 விற்கிதுன்னா ஒரு 1 ரூபாய்க்கு எடுக்கலாங்க. 80 ரூபாய்க்கு விற்கிற மாடு ஒரு 60 ரூபாய்க்கு எடுக்கலாங்க.
ஓகே. ஸோ நமக்கு வந்து டாப் குவாலிட்டி பிரீட்ல வேணும். ஆனால் வந்து நாலு இருந்தால் தான் விலைக்கு எடுக்கலாம்.
நாலு இருந்துன்னா விலைக்கு அனுசரிச்சு வாங்கலாம்.
ம்
அதாவது ரொம்ப சகாயம்னு சொல்ல முடியாது.
ஏன்னா சில பேர் எனக்கு வந்து டாப் குவாலிட்டி பிரீடு வேணும், ஆனால் விலை கம்மி வேணும்னுவாங்க.
அந்த மாதிரி கேட்டு வரவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஸோ அந்த கான்செப்ட். ம்
அந்த மாதிரி மாடு வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துருக்குது. பார்ட்டி கொஞ்சம் கம்மியா இருக்குதுங்க மார்க்கெட்ல.
ம்
அந்த மாதிரி மாடு தானே ஒரு 20,000 15,000 கம்மி நாம் சொல்றதுனால ரஃப் மடி நம்ம என்னைக்கு சொல்றது இல்ல.
ம்
அது இல்லாம ஒரு இயல்பான விஷயம், எப்பயுமே நல்ல பொருள் வந்து மார்க்கெட்ல சீக்கிரமா வெளியே வந்துடும்.
ம்
சீக்கிரம் உள்ள போனோடனே அடுத்த செகண்ட் வெளியே வந்துடும். ஏன்னா நம்மளே மாதிரி ஒரு 10 பேர் இருக்காங்க, 100 பேர், 1000 பேர் வராங்க.
ம்.
நமக்கு பிடிக்கலனாலும் வேற ஒருத்தருக்கு பிடிக்கும். அதனால டக்கு டக்குன்னு வெளியே வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகே. இதெல்லாம் வந்து ஃபார்ம் டைப் தான், எல்லாம் பெரிய பெரிய மாடுங்களா இருக்கு எப்படி?
இல்ல ஃபார்ம் டைப்ல இல்லைங்கண்ணா, ஃபார்ம் டைப்ல இல்ல, ஒரு வீட்டு தேவைக்கு தாங்க.
ம்.
வீட்டு தேவைக்கு, அதாவது என்னன்னா ஒரு மினி ஃபார்முங்க.
வீட்டு தேவைக்கு எல்லாம் பெரிய மாடு எடுத்துருக்கு. ஆ.
ஒரு 5 மாடு ஒரு அக்ரிகல்ச்சரோட ஃபார்மா போறவங்க.
ஓகே ஓகேண்ணா.
அதாவது ஒரு கமர்ஷியலா போறது இல்லைங்க.
ஆ.
ஒரு 50 மாடு 100 மாடு போட்டு அந்த மாட்டிலே நம்ம ப்ராஃபிட் பண்ற மாதிரி இல்லைங்க. ஒரு அக்ரிகல்ச்சர் இருக்கும், ஒரு 10 ஏக்கரா 5 ஏக்கரா விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அது கூட ஒரு 5 மாடு வச்சு மெயின்டைன் பண்றது. அது எப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 மாசம், ஒரு 6 மாசம், ஒரு வருஷம் பண்ணையமா இருக்கும். அது அப்பதான் உங்களுக்கு அந்த லாப நஷ்டம் தெரியும்.
ம்.
அது வரைக்கும் அந்த விவசாயத்தை எது ஈடுகட்ட முடியும்னா இந்த மாதிரி ஒரு 5 மாடு வச்சு தான் அவங்களுக்கு ரன் பண்ண முடியுங்க.
ம்.
அது வந்து பார்த்தோன்னா ஒரு பால் கறந்தோம்னா ஒரு லாபமா நஷ்டமோ நம்ம அதை அந்த நோக்கி நம்ம போகல, ஒரு டெய்லி ஒரு வருமானத்தை வருங்க.
ம்.
அதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. அதுவுமே இப்பெல்லாம் ஒரு 20 லிட்டருக்கு மேல இருக்கிற மாதிரி எடுத்தாதான் அதுலயுமே லாபம் வரும். நம்ம ஒரு விவசாயம் பண்றோம்னா ஒரு 5 மாசம், ஒரு வருஷம், ஒரு 6 மாசம் பண்ணையமா இருக்கும், 3 மாசம் பண்ணையமா இருக்கும், ஒரு வருஷம் பண்ணையமா இருக்கும். அது வரைக்கும் நம்ம ஒரு பிசினஸ் வைஸ்ல ஈடு கொடுக்கறது வந்து இந்த மாடை வச்சுதான் ஈடு கொடுப்பாங்க. ஒரு 5 மாடு வச்சிருப்பாங்க, ஒரு 6 மாடு வச்சிருப்பாங்க. கொஞ்சம் நல்லா பெரிய விவசாயம் வந்து 10 மாடு வச்சிருப்பாங்க.
ம்.
அது 10 மாடுக்கு வந்து ஒரு வீக்லி வீக்லி ஒரு அமௌண்ட் பால் காசு வருங்க. அது நம்ம மாட்டுக்கு போக கொஞ்சம் செலவுக்கு போக ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதை ரொட்டேஷன் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம வந்து
அந்த மாதிரி இருக்கிறவங்களை வந்து இதெல்லாம் வந்து கிராஃபிக்கலா ஒரு தியரட்டிக்கலாவோ நம்ம இவ்வளவுதான் போடணும், இவ்வளவுதான் கறக்கணும், இவ்வளவுதான் ட்ரை ஹோல்டர் போடணும், இவ்வளவுதான் பில்லட்டு போடணும், அந்த மாதிரி கணக்கு போட மாட்டாங்கன்னா ஒரு ஆவரேஜா போடுவாங்க, கொஞ்சமா மீடியமா போடுவாங்க, ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்க ஒரு கமர்ஷியலா போறப்போ 100 மாடு, ஒரு 50 மாடு, ஒரு 20 மாடு அந்த ஃபார்ம் மட்டுமே ரன் பண்றவங்க கண்டிப்பா லாபத்தை நோக்கி சரி பண்ணக்குள்ள நம்ம எல்லாத்தையுமே கணக்கு பார்க்கணும்.
ம்.
அப்போ வந்து நம்ம கிரீன் ஹோல்டர் இவ்வளவுதான் போடணும், ட்ரை ஃபீடு இவ்வளவுதான் போடணும், கறவை இவ்வளவுதான் கறக்கணும், நம்ம ஆல் மெயின்டெனன்ஸ் இவ்வளவுதான் இருக்கணும், அப்புறம் வந்து மெடிக்கல் செலவு இவ்வளவுதான் கணக்கு போட்டு எடுக்கிறவங்களுக்கு அது வேற டைப்பா எடுத்து கொடுக்கணுங்க.
ம்.
அது வந்து ஒரு 25 லிட்டருக்கு மேல போறவங்களுக்கு தான் ஒரு லாப வயசுல போகும்.
இப்போ 25 லிட்டர் வந்து என்ன லாக்டேஷன் மெயினாக சொல்லுவாங்க?
இது ஒரு ஆனா லாக்டேஷன்
ஏன்னா வந்து அஞ்சாவது லாக்டேஷன் 25 இருக்குது, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் 25 இருக்குது.
ஆமா,
ஸோ அது என்ன லாக்டேஷன் மெயினாக சொல்லுங்க, அது என்ன லாக்டேஷன் வந்து 20 லிட்டர் 25 லிட்டர்?
நான் 5 பேரை போற காரு தான்.
ம்.
சாதாரண ஜென்னுலையும் போகலாம், அதே நம்ம பிஎம்டபிள்யூல 5 பேர் போகலாம்.
ம். ம்.
நான் போற தொலை ஒன்று தான். அது அதுக்குன்னு ஒரு காஸ்ட்லி இருக்குது இல்லைங்களா?
ம்.
30 லட்ச ரூபா கார்லையும் போகலாம், வெறும் 5 லட்ச ரூபா கார்லையும் நம்ம 5 பேரும் போகலாம்.
ம்.
அந்த மாதிரி நீங்க ஒரு 25 லிட்டர் கறக்கிற பாலை வந்து நீங்க 5வது லாக்டேஷன் கொண்டு போனா ரேட்டு கம்மி கிடைக்கும், மாடோட ரேட்டு கம்மி கிடைக்கும்.
ம். ம்.
ஆனா அது நீங்க அடுத்த இது கொண்டு போக முடியாது.
ஏன்னா அது நிறைய பேர் தெரிய மாட்டேது. அது வந்து என்ன லாக்டேஷன் 25 லிட்டர் சொல்றீங்க, அது என்ன லாக்டேஷன் கறக்குன்னு தெரியாம இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கும் 25 லிட்டர் எடுத்து கொடுக்கலாங்க, நம்ம தேர்ட் லாக்டேஷனுக்கு 25 லிட்டர் எடுத்து கொடுக்கலாங்க, ஃபோர்த்து ஃபிஃப்த் லாக்டேஷனுக்கு 25 லிட்டர் எடுத்து கொடுக்கலாங்க.
ம். ம். ஓகே.
அந்த லாக்டேஷன் பொறுத்து தான் நம்ம ரேட் அமையும். அது இல்லாமல் பிரீடு பொறுத்து அமையும்.
ம்.
மாடுடைய குவாலிட்டி பொறுத்து அமையும், காம்பு இடைவெளி பொறுத்து அமையும். நம்ம குட்டை காம்பு இருந்தா கூட 10,000 ரூபாய் கம்மியா எடுக்கலாங்க. மாடு வாக்கிங் முன்ன பின்ன இருந்தா கூட 10,000 ரூபாய் கம்மி எடுக்கலாங்க. சுழி முன்ன பின்ன இருந்தா கூட 5000, 10,000 கம்மி எடுக்கலாம். அது இல்லாம நம்ம ஒரு ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குது. நம்ம பால் மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. ஆனா அவன் கேட்கறது தப்பு இல்லை. மாடு எதுக்கு யூஸ் பண்ண போறோம்னா பாலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண போறோம். ஆனா ரேட்டு வைஸ் மட்டும்னா பால் மட்டுமே பொறுத்து அமையாதுங்க. மாடுடைய குவாலிட்டி, அது பிரீடோட டைப்பு, என்ன லாக்டேஷனு, காம்பு இடைவெளி, மாடுடைய வாக்கிங்கு, வால் இறக்கம், மாடு அகலக்கட்டு, சின்ன கொம்பு இருக்குதா, பெரிய கொம்பு இருக்குதா, மொட்டை டைப் இருக்குதா, அதுல கிராஸ் பிரீடு இருக்குதா, இதெல்லாம் பார்த்து தான் ஒரு மார்க்கெட்ல ரேட்டு வருங்க. பால் மட்டுமே நமக்கு வேணும்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு தேர்ட் லாக்டேஷன்லேயே ஒரு ஃபோர்த் லாக்டேஷன்ல ஒவ்வொரு மாட்டுக்கு 40,000 கூட கம்மியாக கொண்டு போயிடலாம். ஆனா அந்த மாடு எதனா ஒரு பிரச்சனைனா ஒரு மாசம் கறக்கும், மீண்டும் நீங்க ஒரு மெடிக்கல் லெவல்ல செலவு பண்ணணும், மீண்டும் ஒரு மாசம் கறக்கும், மீண்டும் நீங்க ஒரு மெடிக்கல் லெவல்ல செலவு பண்ணணும். நீங்க அது ஒரு ஹையர் ட்ரீட்மெண்ட் நீங்க பண்ண கொடுக்க அந்த ஆன்டிபயோட்டிக்கை அது எடுத்துக்காது. அந்த ஆன்டிபயோட்டிக்கை எடுத்து அது ஹியூமன் பவர் இருக்காது, அது எடுத்து செயல்படாது. அதனாலதான் அந்த மாதிரி நம்ம லாக்டேஷன் விரும்பினா ஒரு கண்ணு தான் பார்க்கறதா இருக்கும். மீண்டும் ஒரு மாடு வாங்கிட்டு போவாங்க, ஒரு கண்ணு பார்ப்பாங்க, மீண்டும் அதை விற்பங்க, மீண்டும் வருவாங்க, மீண்டும் வாங்குவாங்க, மீண்டும் விற்குங்க. இப்படியே நீங்க வருஷம் ஃபுல்லா ரொட்டேட் பண்ணிட்டு தான் அதுல இருந்து நீங்க ஒரு லாபம்னு ஒரு ரூபா எடுக்க முடியாது. ஒரு மாடை கொண்டு போனா மினிமம் 4 கண்ணு 5 கண்ணு பாக்குற மாதிரி கொண்டு போனாதான் இதுல இருந்து நம்ம எடுக்கிற குட்டி வந்து நமக்கு தெளிவா இருக்கும். அது ஒரு நீங்க பார்த்தோன்னா அது ஒரு லாபத்தை கொண்டு போகலாம். பால் ஒரு கறக்கும், மீண்டும் அடுத்த கண்ணுக்கு ஒரு 5 கண்ணுக்கு சேஃபா எடுக்கலாம். சிம்பிளா சொன்னா ஒரு காரை ஷோரூம்ல இருந்து எடுத்தோம்னா 5 வருஷத்துக்கு சேஃபா வச்சுக்கிற மாதிரி, அதுக்கு மேல அது வேல்யூ குறையிற மாதிரி ஒரு மாட்டை 5 கண்ணு பார்க்கறது வேல்யூ. அதுக்கு மேல பார்க்க பார்க்க மாடோட ரேட்டு குறைஞ்சிட்டு தான் வரும். அதுக்கு உண்டான பிரச்சனையும் கூட வரும். அதை நீங்க தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கணும், அதுல கொஞ்சம் அனுபவம் இருக்கணும்.
Okay, okay. So அண்ணா வந்து ரெண்டு மாடு எடுத்திருக்காருண்ணா.
ஆமா, ரெண்டுமே மாடு எடுத்திருக்காருங்க. நம்ம அருண் சைடு தான் வந்திருக்காங்க. கேட்டுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்கண்ணா?
நாங்க மொரப்பூர் பக்கங்க.
மொரப்பூர் பக்கம்.
ஆமா.
ஸோ அதுல ஒரு மாடு, இதுல ஒரு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்ல?
வச்சிருங்க, வீட்டுல ஒரு 5 மாடு இருக்கு.
Okay, okay. அண்ணாவை எப்படி தெரியும்?
இல்ல, அவரு நம்ம யூடியூப்ல தான் பார்த்தோம். அதெல்லாம் பக்கம் லோக்கல் தான் எங்களுக்கு.
லோக்கல் தான், பக்கம் தான்.
ஆமா.
எப்படி எடுத்து கொடுக்குறாரு சந்தையில வந்து?
ஒரு நமக்கு திருப்திகரமா எடுத்து கொடுத்துருக்காரு.
வீடியோல பார்த்திருப்பீங்க, நேர்ல எப்படி இருக்காரு பேசுறதுல?
நேர்ல நம்ம வீடியோ பார்க்கறது இன்னும் நல்லா தான் பேசுறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ தெளிவா எடுத்து கொடுக்குறாரா?
தெளிவா எடுத்து கொடுத்துருக்காரு.
எவ்வளவு நேரத்துல வந்தீங்கண்ணா நீங்க?
நாங்க ஒரு 2 மணிக்கு வந்தோம்.
2 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க.
வந்துட்டோம்.
Okay, okay. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்க?
நாங்க ஒரு 20க்குள்ள கேட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு.
20க்குள்ள கேட்டீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
எடுத்து கொடுத்துருக்காரு.
சரி, சரி அண்ணா. உங்க பேரு?
புகழேந்தி.
Okay, okay. ஃபார்மால வீட்டு?
இல்ல, வீட்டுல இருக்கிறவங்க வீட்டு யூஸுக்கு தான்.
Okay, okay. வண்டியெல்லாம் எட்டு வந்துட்டீங்களா?
இல்ல, வண்டி அரேஞ்ச் பண்ணிருக்காரு அண்ணா, அரேஞ்ச் பண்ணி.
ஸோ எல்லாம் இவரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரா?
கொடுத்துருவாரு.
ஓகே, ஓகேண்ணா. நீங்க ரெண்டு பேர் வந்துருக்கீங்க?
ஆமா, ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
ஓகே, நன்றி, தேங்க்யூண்ணா. வந்து சந்தையில ஒரு 100 வியாபாரி, 200 வியாபாரி இருக்காங்க.
ஆமாங்க.
ஸோ உங்களை நம்பி நான் வந்து எடுக்கிறேன்னா எதனால வந்து எடுக்கணும்? ஸோ என்ன இது கேரண்டி கொடுப்பீங்க?
அது நீங்க சந்தையில வந்து நீங்க யார் வேணாலும் மாடு எடுக்கலாம்.
என்னென்ன பார்த்து கொடுப்பீங்க? ம்.
நான் மட்டுமே இல்லை, நீங்களே டைரக்டா உள்ள போய் எடுக்கலாம்.
ம்.
நமக்கு வந்து என்னன்னா நம்மளுடைய நம்பிக்கை, நம்மளுடைய பேரு, அதுல வந்து மாடு தெளிவா பார்த்து எடுத்து கொடுக்க முடியும்.
ம்.
மாடுல எந்த குறையும் இல்லாம, கொஞ்சம் நோய் நொடி இல்லாம, நமக்கு வந்து மார்க்கெட் ரேட்டு தெரியும்.
ம்.
இப்போ போன வாரம் என்ன ரேட்டு வித்துச்சு, இந்த வாரம் என்ன ரேட்டு வித்துச்சு நமக்கு தெரியும். நம்ம டெய்லி வாரம்னா வந்துட்டு இருக்கிறோம். அது இல்லாம நம்மளுக்கு வந்து எவ்வளவு கறவை கெப்பாசிட்டி, நமக்கு வந்து எப்படி எந்தெந்த கிளைமேட்டுக்கு எந்தெந்த மாதிரிலாம் செட் ஆகும், இவங்க எந்த மாதிரிலாம் ஃபுட்டு கொடுத்துருப்பாங்க, நீங்க எந்த மாதிரி போய் ஃபுட்டு கொடுப்பீங்க, அதெல்லாம் நம்ம பார்த்து நமக்கு எல்லாம் எந்தெந்த ஏரியா மாடு நமக்கு தெரியும். அந்தந்த ஏரியா மாடு அந்தந்த ஏரியாவுக்கு எடுத்து கொடுப்பேன். அதுதான் சீக்கிரம் போய் செட் ஆகும்.
ம்.
மூணாவது வந்து பார்த்தோன்னா ரேட்டு வைஸ் இல்லைங்க.
ஓகே.
நீங்க வந்து பார்கிங் பண்ணி வாங்கலாம். ஒரு 1.5 லட்ச ரூபா சொல்றலாம்னா நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டா நீங்க சந்தோஷமா போகலாம்.
ம்.
50,000 ரூபா கம்மி பண்ணிட்டேன்னு. ஆனா அது நீங்க 1,90,000 மாடா இருந்தா அது இருக்குதுங்க.
ஏன்னா வியாபாரம் எப்பயும் கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்களே இல்லை.
நீங்க 1.5 லட்ச ரூபா சொல்லிட்டாரு, ஆனா நான் 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துட்டுன்ற அளவுக்கு நீங்க ஹாப்பியா கூட போகலாம்.
ம். ம்.
ஆனா நீங்க அது வேல்யூவே 90 இருந்துச்சுன்னா, ஆனா ஒரு சில பேர் 1.10 தான் சொல்லுவாங்க, ஆனா 1 லட்ச ரூபாய்க்கே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா நீங்க அதை கேட்க மாட்டீங்க. அதை நீங்க 1.10 சொல்ற மாதிரி 70 கேட்டிருப்பீங்க, அது நடக்காது. ஆனா மாடோட ரேட்டு பொறுத்து இருக்கு. ஒவ்வொருத்தர் கிட்டே விலை சொல்லுவாரு, ஒருத்தர் தொலைவா விலை சொல்லுவாரு. அதுதான் நமக்கு தெரியும்.
ம்.
அதை வச்சு தான் நம்ம வாங்கி கொடுக்குறோம். மூணாவது வந்து நம்ம எடுத்துட்டு போற மாடு வந்து செட்டாகவும் கறவையில் கறக்கும்.
ஓகே.
மெயின் ரீசன் வந்து ரேட்டு வைஸ்ல அனுசரிச்சு வாங்கி தருவேன்.
ஓகே. சில பேருக்கு வந்து எட்டு போயிட்டு அடாப்ஷன் பண்ண தெரியுது, இல்லை புதுசாக வந்து அவங்களுக்கு எப்படி பண்ண தெரியாமல் இருக்கு.
அந்த மாதிரி தெரியலன்னா நம்ம டவுட் கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஸோ அதெல்லாம் சொல்லுவீங்களா?
ஏன்னா மாடு வந்து உயிர் உள்ளதுன்னா நம்ம எதுவும் உள்ள கை வச்சியோ அதெல்லாம் பார்க்க முடியாதுங்க.
ம். இல்லை ரீசனாக வந்து என்ன தீவனம் கொடுக்கணும், என்ன பராமரிக்க அதுவே தெரியாமல் இருக்கும் சில பேர்.
அதெல்லாம் நம்ம கேட்கலாம். இப்போ என்ன மாதிரி தீவனம் போடலாம், இப்போ எடுத்துட்டு போனா என்ன டயர்ட்னஸ் இருந்தால் என்ன போலஸ் போடலாம், எந்த மாதிரிலாம் மெடிசன் கொண்டு போகலாம், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
மற்றபடி உயிர் உள்ளது, இன்னைக்கு நாம நல்லா இருக்கிற இன்னைக்கு ஃபுல்லா பணியில இருந்தா நாளைக்கு ஜுரம் வரும்.
ம்.
அதுக்காக நம்ம எடுத்து கொடுக்கறது நம்ம கடமைங்க. நாலு காம செக் பண்ணி கொடுத்துறோம், மாடு நோய் நொடி இல்லாம பார்த்து கொடுத்துறோம். போய் செட் ஆகிற இடத்துல ஒரு 2 நாள் முன்ன பின்ன செட் ஆனா கூட நம்ம அதுக்கு விளக்கம் தரோம். இப்போ எதனா டேப்லெட் போடுங்க, மினிமம் பண்ணோம், டாக்டர் பாருங்க, அந்த மாதிரி சொல்லி தரோம்.
ம்.
வேற ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே செக் பண்ணுங்க.
ஏன்னா சொல்ல போனால் ஒரு லாங் ட்ராவல் போகுது, ஸோ அங்கே போயிட்டு என்ன மெடிசன் கொடுக்கணும் அதெல்லாம் சொல்லிடுவீங்களா?
அந்த மாதிரி மெடிசன் கொடுக்கலாம். அந்த ஒருவேளை செட் ஆகும் பிரச்சனை அந்த மாதிரி ஃபுட்டு கொடுத்துருங்க, இந்த மாதிரி ஃபுட்டை மாத்துங்க, அதுக்கப்புறம் உங்க தீனிக்கு மாத்திங்க, அந்த மாதிரி சொல்லலாம்.
ம்.
இப்போ போனோடனே அவங்க தீனிக்கு போடுவாங்க, அது குடிக்காது.
ஆ.
இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்கன்னா இந்த தீனி போடுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உங்க தீனி சேர்த்திங்கன்னு சொல்லுவேன்.
ம்.
எந்த மாதிரிலாம் பராமரிக்கலாம் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்பன்றது இல்லைங்க. இந்த மாடு எடுத்துட்டு போயிட்டு 6 மாசம் கேட்டால் கூட நம்ம சொல்லலாம், நம்ம தெரிஞ்சு வச்சு சொல்லலாம்.
ம்.
இன்னும் நம்ம ஒரு டாக்டர் கிட்டே சொல்றதுனால நம்ம சொல்லலாம், அந்த மாதிரிங்க.
ஓகே. இந்த கருங்கல் பாளையத்துக்கு வரோம், மாடு எடுத்தனா வண்டியெல்லாம் எப்படிண்ணா?
வண்டிலாம் எல்லா இடத்துக்கும் இருக்குதுங்க.
எல்லா ஸ்டேட்டுக்கும் இருக்குமா?
இது எல்லா பெரிய மார்க்கெட்டுங்க, பிக்கஸ்ட் மார்க்கெட்டு, எல்லா இடத்துக்கும் இருக்குதுங்கண்ணா.
ம்.
இப்போ பாருங்க, 2 மாடு ஜோடி இருந்தால் ஒரு வண்டி வச்சு விட்டுருவேன்.
ம்.
இப்போ சிங்கிளா ஒரு மாடு எடுத்திருக்காரு, அவருக்கு தனியாக நான் வண்டி பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் 2 மாடு அவரே வண்டி எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு சிங்கிளா பார்த்து கொடுப்பேன்.
ம்.
2 மாடு இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு வண்டியில எடுத்து விட்டுறலாம்.
ஓகே. ஸோ சிங்கிள் மாடு அண்ணன் எடுத்திருக்காரா?
ஆமா, நான் எடுத்திருக்காரு.
ஆ, ஓகே.
நமக்கு பார்த்தோன்னா திண்டுக்கல் போகுதுங்கண்ணா, பேசிக்குவோம்.
ம். வணக்கம் ப்ரோ.
ஆ வணக்கம் ப்ரோ.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
திண்டுக்கல் ப்ரோ.
திண்டுக்கல்.
ஸ்பீக்கரா
ஒரே ஒரு மாடு எடுத்திருக்கீங்களா?
ஆ ஒரு மாடு தான் எடுத்துருக்கேன்.
ஏற்கனவே வச்சிருக்கீங்களா இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட்?
ஆ மாடு இருக்குது, 2 மாடு இருக்கு.
Okay okay. அண்ணா எப்படி தெரியும்?
அண்ணா ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்தோம்.
ம். எப்படி எடுத்து கொடுக்குறாரு?
நல்லா நல்லா எடுத்து கொடுக்குறாரு.
அண்ணா, அவர் யாரு பேசிட்டு இருக்கிறார்?
நல்லா எடுத்து கொடுத்தா.
போனார்.
ஓகே ஓகேண்ணா. என்ன கறவையில் கேட்டீங்க நீங்கள்?
அண்ணா, கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாதிரி கேட்டுங்களா.
20 லிட்டர்.
இந்நேரம் ஒரு 20 கறக்குங்கண்ணா.
ம்.
ஒன்று ரெண்டு கூடும் குறைங்கண்ணா, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
Okay okay. நம்மளது ஃபார்ம் இல்லை வீட்டு யூஸ் அப்புறம்?
நம்ம வந்து விவசாயம் பண்ணுறாங்கண்ணா.
ம்.
ரெண்டு மாடு இருக்கு.
ஓகே.
அதோட ஒரு உருப்படி சேர்த்து மூணு வச்சுக்கலாம்.
ஸோ அப்படியே வீட்டு யூஸ்க்காக வாங்கிட்டு இருக்கீங்க.
வீட்டு யூஸ்க்கு அது.
ஓகே. இப்போ இந்த சந்தையில் இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுத்துருக்கிறத?
ஆமாண்ணா, இந்த சந்தைக்கு இப்போ தான் வர்றோம்.
எப்படி இருக்கு மாடுங்களாம்?
நல்லா இருக்குங்க.
பார்த்துருக்கீங்க, நல்லா இருக்கா?
ஆ.
ஓகே. வண்டி எடுத்துட்டு வந்துட்டீங்களா இல்லை?
வண்டி அண்ணாட்ட சொல்லியிருக்காங்கண்ணா, ரெடி பண்ணிட்டாங்க.
ஓகே, சரி, ஓகே. உங்கள் பேர்?
பாண்டிங்கண்ணா.
Okay, thank you.
Ah.
So அப்படியே வந்து ஒவ்வொரு முறை சொல்லுங்கண்ணா.
ஆனால் இந்த மாடும் இந்த மாடும் ஒட்டஞ்சத்திரத்துக்கு போகுதுங்கண்ணா.
ஸோ அதுவும் அதுவும்.
இந்த மாடு இந்த மாடும்.
ஓகே.
ஒட்டஞ்சத்திரத்துக்கு இருந்து வரவங்க நம்ம உடுமலைப்பேட்டை, ஒட்டஞ்சத்திரம், பொள்ளாச்சி, திண்டுக்கல், தேனி அதெல்லாம் மெயினாக கொம்பு மாடு தான் லைக் பண்ணுவாங்க.
ம் ம்
ஏன் கொம்பு மாடு லைக் பண்றாங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஃபார்மா இருக்கட்டும்ன்றதுக்காக. எல்லாருமே கொம்பு மாடு வச்சிருக்கப்ப நான் மட்டும் மொட்டை மாடு வச்சிருந்தா டிஃப்ரெண்டா தெரியும் இல்லைங்களா?
ம்
அதுலயும் பெரிய பெரிய ஃபார்ம் வச்சிருக்கிறவங்க வச்சிருக்காங்க. இவங்க ஒரு அக்ரிகல்ச்சர் மாதிரி இருக்கிறதுனால ஒரு கொம்பு டைப் நம்ம ஏரியா இருக்கிற மாதிரி நம்ம செட் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொம்பு டைப்ல இவங்க மெயினா அசவு சுழி எடுக்க மாட்டாங்க.
ம்
நடு சுழி சென்டர் சுழி பார்த்து தான் எடுப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஏரியா மாதிரி கொஞ்சம் பிளாக் கூடுதல் எடுத்திருக்காரு. கொஞ்சம் ரொம்ப ஒயிட் வேண்டாங்க, கொஞ்சம் வெயிலுக்கு தாங்காது, அதனால கொஞ்சம் பிளாக் கூடுதலா. ஒவ்வொரு மாடு மில்க் கெப்பாசிட்டி ஒரு 20 லிட்டர்ஸ்.
ம்
அது வந்து நம்ம 20னா கிராஃப் படி கறக்காது. ஒரு 22ம் கறக்கலாம், ஒரு 18ம் கறக்கலாம். அவங்க அந்த மாதிரி கேட்டுட்டாங்க.
ஒரு சில பேர் எனக்கு 20 சொல்லிட்டீங்க, 20 கறக்கல, எனக்கு 17 கறக்குன்னு கேட்குறாங்க.
நீங்க அது கேட்டது நீங்க சொன்னதை நான் கரெக்டா போச்சு.
ஸோ அது எப்படின்னா? ஆ
ஆனா நீங்க 20 சொன்னீங்க, எனக்கு 19 தான் வருதுன்னு கேக்குறாங்க.
ஆ
ஆனா நான் அது வந்து நான் கடவுள் இல்ல, 1 2 கூடும் குறையும், நீங்க பராமரிங்க.
ஒரு 20 சொல்றீங்கன்னா நமக்கு ஒரு 17 மேலே கிடைக்குமா?
அது என்ன பண்றாங்கன்னா கண்ணு போட்டு ஒரு 15 நாளைக்கு ஃபுட்டே கொடுக்கறது இல்ல, வெறும் பூசாவே கொடுக்குறாங்க.
ம்
எல்லாம் ஒரு கடல போட்டே கொடுக்குறாங்க. பில்லெட் எல்லாம் கொடுக்கலாம். பில்லட்டுன்றது ஒரு காமனான விஷயம், எல்லா டைப்புக்கும் அது அடாப்ட் ஆகிற மாதிரி தான் தயாரிச்சு கொடுக்குறாங்க.
ம்
பில்லட் ஒரு 2 நாள் கழிச்சு கொடுங்க. நீங்க தீனியே கொடுக்காம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனா தீனி கொடுத்தா சொர வந்துருது, தீனி கொடுத்தா மாடு நாய்த்தல வந்துருமான்றாங்க, தீனி கொடுத்தா <clears throat> மாடு உடஞ்சிருன்றாங்க.
ம் ம்
எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். அதுலயும் சில பேர் எதுனா ஒரு மாடு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி கூட ஆனா ஊசி போடக்கூடாதுன்ட்டாங்க, ஆனா மாத்திரையை போடக்கூடாதுன்ட்டாங்க, பால் கறக்காது.
ம் ம்
பால் கறக்காததுக்கு வேற ரீசனா இருக்கும். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம படுத்து படிக்காதான் இருப்போம். அதுக்கு உண்டான மெடிசன் பண்ண மட்டும்தான் நாம் ரெடி ஆகும். மாட்டுக்கு எதனா பிரச்சனைனா டாக்டர் கூப்பிட்டு பார்த்தா தான் ரெடி ஆகும். நாமளா கற்பனை பண்ண தேவையில்ல. அதனால இது ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒட்டஞ்சத்திரத்துக்கு போகுதுன்னா ஒவ்வொரு மாடு 20 20 கறவை சொல்லியிருக்கிறோம். கொம்பு டைப் மாடு 1 2 கூடு குறைஞ்சாலும் மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டு, நல்லா பேக் பேஸ் இருக்குது, வால் இறக்கு இருக்குது, நல்ல கொம்பு டைப்பு, நல்ல லட்சணமான மாடு. இங்க மார்க்கெட்லேயே அவருக்கு வந்தவருக்கு ஒரு 5 ரவுண்டுல இருந்து 10 ரவுண்டு சுத்தி பார்த்து அவருக்கு பிடிச்சா மட்டும்தான் எடுத்து கொடுத்துப்பேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரையும் வற்புறுத்த மாட்டேன். நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுவேன் இது படி பாருன்னா. அது இல்லாம அவரோட சாய்ஸை விட்டுருவேன். அவருக்கு பிடிக்கலன்னா எந்த கஸ்டமருமே நான் பிடிக்கல வற்புறுத்த மாட்டேன். அதுதான் நம்மளுக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷனு. பிடிக்காத மாடை நான் யாருக்கும் வற்புறுத்தி கொடுக்க மாட்டேன். அவங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்து கொடுப்பேன். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ரேட்டை அனுசரிச்சு வாங்கி கொடுக்கறது நம்ம வேலை. மாடு தெளிவா இருக்கிறதா நாமளும் பார்த்துக்குவோம். அவரை செலக்ட் பண்ற மாடு நமக்கும் பிடிச்சிச்சு, அதனால அவருக்கு தெளிவா பார்த்து எடுத்து கொடுத்துருங்க.
இது என்ன லாக்டேஷன், அது என்ன லாக்டேஷன்?
ரெண்டுமே ரெண்டா ரெண்டா லாக்டேஷன் தாங்க.
ரெண்டா லாக்டேஷன் தான்.
ஆமா, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்லாம் கிடையாதுங்கண்ணா.
Okay okay.
ரெண்டுமே ரெண்டா ரெண்டா லாக்டேஷன் தாங்க.
கேட்டுங்களா?
இந்த மாடு?
நான் இந்த மாடும் அந்த செகில் போடினா.
ஸோ அந்த ஜெர்சி.
ஆமா ஆமா, ரெண்டுமே பார்த்தோன்னா உங்களுக்கு மொட்டை டைப்பா தான் கேட்டு வந்தாரு.
ம்.
ஜெர்சியில கேட்டாரு. இது ஒரு கிர்லாண்டா பிரீண்டுங்க. கொஞ்சம் கிர்லாண்டால கிராஸுங்க. ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சியும் கிடையாது, கிர்லாண்டா கிராஸுங்க.
ம்.
அது உங்களுக்கு வந்து ஜெர்சிங்க. இப்போ ஒவ்வொரு மாடு நம்ம சொல்லி கொடுக்கறது வந்து ஒரு 20 20 லிட்டர் சொல்லி கொடுக்குறோன்னா, நம்ம எப்படி சொல்லி கொடுத்தாலும் ஒரு 30 லிட்டர் கம்பல்சரி கறக்கும். ஒரு ஒரு 35 லிட்டர் கம்பல்சரி கறக்குங்கண்ணா.
அந்த மாடு இந்த மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு ஓகே.
ஒரு 30 லிட்டர் கேரண்டிங்க. 15 15 கேரண்டி, மேல ரெண்டு ரெண்டு கறக்குங்கண்ணா. ஆனா பராமரிச்சா 20 20 கறக்குங்கண்ணா.
Okay okay.
ஏன்னா சொன்னா நான் பிரீடு வச்சு சொல்றோம்.
ம்.
பிரீடு வச்சு <clears throat> இந்த மாடுடைய மொட்டை அமைப்பு, இதோட மாடுடைய பொசிஷனு, லாங் டைப், வாலோட ஸ்ட்ரெயிட் லைனு, வால் இறக்கம், மடி பொசிஷனு, அவருடைய பாடி பேஸ், அகலக்கட்டு, ஸ்டாண்டிங் பொசிஷனை வச்சு தான் சொல்றோம். எந்த மாடுமே நம்ம எடுக்கிற மாடு பாருங்க, இன்னைக்கா இருக்கட்டும் என்னைக்கா இருக்கட்டும், ஒரு மாடு கூட முட்டிக்கு கீழே மடி தொங்காது. முட்டிக்கு மேல ஒரு கம்ஃபர்டா மடி வர்றது மட்டும்தான் நல்ல பிரீட் டைப்.
ஏன்னா இது வரைக்கும் வீடியோ போட்டதுல இது வரைக்கும் முட்டி கீழே மடியே இல்லை.
அதுதான் ஒரு கரெக்டான இது.
ம்.
முட்டிக்கு மேல வர மடி மட்டும்தான் மேஸ்ட்ரிஸ் பிரச்சனை வராது.
ம்.
அது இல்லாம நமக்கு நோய் சக்தி நல்லா இருக்கும், அந்த கீழே அடாப்ட் ஆகாது. முட்டிக்கு கீழே தான் மடி வந்து தான் கறக்கணும்லாம் கிடையாதுங்க.
ம்.
முட்டிக்கு மேல ஒரு அறவட்ட வடிவில் இருந்தாவே மாடு கறக்குங்க.
Okay okay.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது ஒரே மாடு மட்டும் பார்த்தோன்னா நமக்கு மணப்பாறை பக்கம் போகுதுங்க.
ம்.
இவர் மாடு ஒன்று நிறைய எடுக்க போறாரு. ஒரு மாடு எடுத்துட்டு போயிட்டு செட் ஆயிட்ட பின்னாடி அடுத்தடுத்த மாட்டுக்கு வராருங்க. இது மாடு நல்லா அகலக்கட்டு கொம்பு டைப், அவருக்கு ஏற்ற மாடு, கிராஸ் டைப்பான மாடு, மலைக்கு வேலிக்கு தாங்கும், கருங்காம்பு டைப்பு.
ஓகே.
ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ம்.
20 லிட்டரு. என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் வீடியோல 20 சொல்றாங்கன்னா கண்டிப்பா கறக்கிற மாட்டுக்கு சொல்லிதாகணும். 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நான் 10 லிட்டர் தான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
20 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு 20 லிட்டர் தான் சொல்லியிருக்கேன். 1 2 கூடும் குறையும், அவங்க பராமரிக்கிறத பொறுத்து இருக்குங்க.
என்ன லாக்டேஷன் இது?
ஆனா இதுவுமே ரெண்டாவது லாக்டேஷன் தாங்க.
ரெண்டாவது லாக்டேஷன். அதான் ரெடி ஸ்டேஜா இன்னும் நாள் இருக்காண்ணா?
ஆமாம். ஆனா இன்னும் ஒரு 10-15 நாள் டைம் இருக்குதுன்னா ஈத்து மாடு பொறுத்த வரைக்கும் நம்ம டிராவல்ல ஒரு 5 நாள் முன்ன பின்ன கூட குட்டி வைக்கிங்க.
ம். ம்.
நீங்க பிடிச்சிங்க, வாங்க, இப்படி பிடிச்சிங்க, இப்படி போயிட்டு வந்துடலாம். இப்படி போயிட்டு நம்ம டிராவல் ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னா ஒரு 5 நாள் முன்ன பின்ன கூட கண்ணு வைக்கிங்க. ஆனால் நீங்கள் 20 நாள் சொன்னாங்க, 20 நாள்லேயே குட்டி போடலாம் கூட கேட்குறாங்க.
ம்.
நம்மளாம் ஒன்று நான் ஒன்று கடவுள் கிடையாது, கரெக்டாக பார்த்து சொல்றதுக்கு நம்ம ஒரு தோராயத்தில் ஒரு அனுபவத்தில் சொல்கிறோம். ஒரு 5 நாள் முன்ன பின்னே ஆகலாம், ஒரு 5 நாள் தள்ளியும் போடலாம், ஒரு 5 நாள் முன்ன பண்ணியும் போடலாம். அதோட டிராவல் ட்ரெஸ்ஸை பொறுத்து அமையும்.
Okay okay. இப்போ வந்து புதுசாக வந்து மாடு எடுக்கிறாங்க, சுத்தமாக அனுபவமே இல்லை, அவங்க வந்து எந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம் நம்ம மாடு?
ஆமாங்கண்ணா. ஆனால் அவங்களோட பட்ஜெட் வைஸில் செலக்ட் பண்ணலாங்கண்ணா.
ம்.
ஒரு எந்த மாதிரி கொண்டு போகலான்னு
ஏன்னா ஒரு சில பேர் எனக்கு வந்து கை கறவை எடுத்து வளர்த்தா நல்லா இருக்கும் ஒரு சில பேர் சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து மூணாவது ஈத்து எடுத்தா நல்லா இருக்குன்றாங்க.
நம்ம
சில பேர் தலை சுத்தி எடுத்தா நல்லா இருக்குன்றாங்க. ஸோ உங்களோட இது வந்து இது செஞ்சுட்டு இருக்கீங்க, அது எப்படின்னா?
கண்டிப்பா நான் என்னுடைய அபிப்பிராயம் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் கண்ணு செகண்ட் கண்ணு நல்லா இருக்குங்க.
ம். ம்.
தேர்டு வந்து கொஞ்சம் வழக்கு தெரிஞ்சா எடுக்கலாங்கண்ணா.
ம்.
அது வந்து நமக்கு ஒரு ஜென்ரலா ஒரு என்னுடைய பர்சன்டேஜ் 90% என்னுடைய கருத்துங்க.
ம்.
மாடு அனுபவம் இருந்தா எனக்கு ஒரு கண்ணே போதுன்றா நம்ம 5வது கண்ணு கூட எடுக்கலாங்கண்ணா.
ம்.
அவங்க விருப்பத்தை அந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாங்கண்ணா. என்னுடைய ஜென்ரலா கருத்து வந்து ஃபர்ஸ்ட் செகண்டு சேஃப்டி, தேர்டு வந்து அது நெக்ஸ்ட் ஸ்டாப்ஸா வைக்கலாம்.
எதனால ஃபர்ஸ்ட், செகண்ட்?
ஏன்னா நம்ம பொருள் வந்து தரமா இருந்தா மட்டும்தான் நம்ம அடுத்த கண்ணுக்கு வந்து சேல்ஸ் பண்றதுக்கோ வேற வேற என்ன சூழ்நிலைக்கோ மாடு எடுத்து அடுத்தடுத்த லாக்டேஷன் கொண்டு போறதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த தொழில் பார்த்தோன்னா இவர் வந்து புதுசா செட் பண்றாரு. இந்த ரெண்டு மாடும் பார்த்தோன்னா புதுசா செட் பண்றாரு. ஒரு 6 மாசம் கழிச்சு இந்த ஃபீல்டு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். ஒரு வருஷம் கழிச்சாலும் இந்த ஃபீல்டு பிடிக்கும், பிடிக்காதும் போகலாம். ஏன்னா வெளியிருந்து நம்ம ப்ராக்டிக்கலா பாக்குறது வேற, இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இறங்கி பாக்குறது வேறங்க. நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இறங்கிட்டு எனக்கு பிடிக்கல, ஒவ்வொருத்தருக்கும் மனுஷன் பிடிச்சா மட்டும்தான் இந்த தொழிலை ரன் பண்ண முடியும். எனக்கு பிடிக்கல என்ன செய்வீங்க? அதுவே நீங்க ஒரு உதவாத மாட்டுல பணம் போட்டீங்கன்னா அந்த காசு வந்து வீணாயிருங்க. இப்போ வந்து நமக்கு நல்ல வயசு இருக்கிற மாட்டுக்கு பணம் போட்டோம்னா இது நம்ம ஒரு 6-6 மாசம் பார்த்துட்டு வித்தா கூட நமக்கு வந்து பொருள் வந்து சேஃப்டியா போயிடலாங்க. அமௌண்ட் வைஸ்ல நம்ம போட்ட பணத்தை எடுத்துக்கலாங்க. அதாவது எப்படின்னா ஒரு 100 பர்சன்டேஜ்ல ஒரு 70% வந்து நம்ம இதுல சேஃப்டியை எடுத்துடலாங்க. நம்ம மொத கண்ணு ரெண்டாவது கண்ணு போடுறதுல. அதுவே நம்ம ஒரு நாலாவது கண்ணு அஞ்சாவது கண்ணு போட்டோம்னா அந்த அமௌண்ட் வந்து 100 பர்சன்டேஜ்ல 30% அமௌண்ட் மட்டும் தான் எடுக்க முடியுங்க. மீதி 70% அமௌண்ட் வந்து லாஸ் ஆயிருங்க. இப்படி. அப்படி நான் சக்கரி, இப்படி இப்படி வா, இப்படி வா.